முருகப்பெருமானை வணங்கும் போது நூற்றி எட்டு போட்டித் துதிகளை பாடி வணங்குவது வாழ்வில் அனைத்து சௌபாக்கியங்களையும் அளிக்கக்கூடியது முருகப்பெருமானின் நூற்றி எட்டு துதிகள் ஓம் நீ போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனி போற்றி ஓம் ஷஷக பிரியனி போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆதிமூலமி போற்றி ஓம் ஆவினன் போற்றி ஓம் இறைவனி போற்றி ஓம் இளையவனி போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடரை களைவோ நீ போற்றி ஓம் இருவே போற்றி ஓம் இங்களே போற்றி ஓம் இருவருளே போற்றி ஓம் புகுந்தோய் போற்றி ஓம் ஈசன் மைந்தனே போற்றி ஓம் ஈராறு கண்ணனி போற்றி ஓம் உமையாள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனீ போற்றி ஓம் ஐயனீ போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஒன்றே போற்றி ஓம் ஓங்காரணி போற்றி ஓம் இனியனே போற்றி ஓம் ஔவை கருளியவனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞானோபதேசபதியே போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் கந்தனி போற்றி ஓம் கடம்பனி போற்றி ஓம் கவசப்பிரியனி போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனீ போற்றி ஓம் இரிராஜனீ போற்றி ஓம் இருபானிதியே போற்றி ஓம் குகனீ போற்றி

ॐ चरबणभवनी पोच्टी ॐ शरणाकदिए पोच्टी ॐ शत्रुसंगारनी पोच्टी ॐ सर्वेशवरनी पोच्टी ॐ इकल्पपदिए पोच्टी ॐ इङ्कारनी पोच्टी ॐ सुब्रम्णियनी पोच्टी ॐ सुरवदनी पोच्टी ॐ सुंदरने पोच्टी ॐ सुकुमारने पोच्टी ॐ स्वामिनादने पोच्टी ॐ प्रणवपुरुलुरैतवनी पोच्टी ॐ सूलळिए पोच्टी ॐ सूरसंहारनी पोच्टी ஓம் செல்வனி போற்றி ஓம் செந்தூர் காவலனி போற்றி ஓம் சேகரணி போற்றி ஓம் சேவகனி போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேவற் போற்றி ஓம் சொற்பதங்கடந்தவநீ போற்றி ओं सोलयपनीचि ॐ तणगाचलनीचि ओं ॐ ओं तण्डयुधपाणी ओं तकपन्समे ओं तुणोचि ओं तुरन्दरा ॐ தென்பரங்குன்ற நீ போட்டி ஓம் தேவிட்டாயின்பமீ போட்டி ஓம் தேவாதிதேவனீ போட்டி ஓம் தேவசேனாபதியே போட்டி ஓம் தேவனீ போட்டி ஓம் தேயனீ போட்டி ஓம் நாதனீ போட்டி ஓம் நிமலனீ போட்டி ணிிந்தவ நீ போற்றி ஓம் பிரணவமீ போற்றி ஓம் பரபிரம்மீ போற்றி ஓம் பழனியாண்டவ நீ போற்றி ஓம் பாலகுமாரனீ போற்றி ஓம் பன்னிருகைய நீ போற்றி ஓம் பகையொழிப்பவனீ போற்றி ஓம் போகர்நாதனீ போற்றி ஓம் போற்றப்படுவோ நீ போட்டி ஓம் மறைநாயகனீ போற்றி ஓம் மயில்வாகன நீ போட்டி ஓம் மகாசேனன நீ போட்டி ஓம் மருதமலையானி போற்றி ஓம் மால்மருகனீ போற்றி ഓ മാവിത്തയേ പോറ്റി ഓം മുരുഗനീ പോറ്റി ഓം മൂവാപൊരു പോറ്റി ഓം ജോകസിത്തിയേ പോറ്റി ഓം വയലൂറീ പോറ്റി ഓം വള്ളിനായകനീ പോറ്റി ഓം വിരളിമലയാനീ പോറ്റി ஓம் ாயகர் சகோதரநீ போற்றி ஓம் வேலவனி போற்றி ஓம் வேத வேதமுதல்வனீ போற்றி ஓம் கலியுக வரதனி போற்றி ஓம் புண்ணிய புண்ணியமூர்த்தியே போட்டி போட்டி